ஹவுஸ் ஓனர் போயிட்டானா இன்னும் வெளியே நிக்கிறானா என்னன்னு தெரியலையே. அனுப்பிவிட்டு வருவாளா? இவ வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏங்க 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 எங்க இருக்கீங்க?
ஐயோ அலறிக்கிட்டே வராளே. அடியே அடியே இங்க இருக்கண்டி, எதுக்கடி கத்திக்கிட்டு வர?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் நினைக்கிறது இருக்கட்டும், அவன் போயிட்டானா இல்ல அங்கதான் நிக்கிறானா?
ம், போயிட்டாரு.
அப்பாடா ஒரு வழியா கிளம்பிட்டதா. ஐயோ ஆண்டவனே, கொஞ்ச நேரத்துல பகீர்னு ஆயிருச்சுடி. வந்தவனே பேசி அனுப்பிவிட வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு என்னத்த பேசிக்கிட்டு இருக்கிறவ ரொம்ப நேரம்?
என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாடகை கட்ட வேண்டிய காசை எடுத்து வாடகை கட்டாம விட்டுவிட்டு இப்ப மூணு மாசம் வாடகையை கட்டணும். எப்படி தெரியுமா அந்த அண்ணன் பேசுறாரு? வீடை காலி பண்ணுன்னு சொல்றாரு. எங்க போக போறீங்க பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு?
இந்தா இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க? காலி பண்ண தானே சொன்னா, ஏன்னா காலி பண்ணி இப்பயே பாத்திரம் மட்டத்துல எடுத்து வெளியே வா போட்டான்.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு அசால்ட்டு. எங்க தான் போய் முடிய போகுதுன்னு தெரியல. இத்தனை வருஷம் இருந்துட்டோம். நானும் எவ்வளோதான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு கட்டுறது. வீட்டில் இத்தனை பேர் வேலை செஞ்சும் ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ண முடியல இன்ன வரைக்கும். வீட்டு வாடகை கட்ட முடியல. ஊர் உள்ள எல்லாத்துக்கும் வாங்கி ஊத்துறதுக்கு மட்டும் உங்களுக்கு குறைச்சல் இல்லை. இந்த எதுக்கு நீ இப்போ வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? நாலு பேர் பார்த்து சிரிக்கணுமா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு உமா.
ஏய் இப்ப எதுக்குடி என் தங்கச்சியை நீ எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறவ?
ஆமா, அவளுக்கு எல்லாம் தெரியும். அவங்க சொந்த வீடு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வாடகை கட்டணும் வைக்கணுன்ற எந்த இதுவும் கிடையாது. நமக்கு அப்படியா இருக்குது? பத்து ரூபா சம்பாதிச்சாலும் அது மிச்சம் பண்றதுக்கு இல்லை. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஆக்கி கொட்டுட வேண்டியது. வாடகை கூட கட்ட முடியல. இப்ப வீடு காலி பண்ண சொல்றேன். என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? ஐயோ அண்ணே, நான் வந்து இருக்கிறத உன் பொண்டாட்டிக்கு ரொம்ப வலியா இருக்கும் போல இருக்கே. நான் கிளம்பிடுறேம்மா, நீங்க சந்தோஷமா இருங்க, போதுமா?
என்னடி திமிரு பிடிச்சி ஆடிட்டு இருக்கே நீ? என் தங்கச்சி வீட்டை விட்டு போறது ஏன் ஆக்கி போட்டா என்ன குறைஞ்சிட போறியா நீ? யார் வந்திருக்காங்க? என் தங்கச்சி தானே, ஒரு ஆளுக்கு ஆக்கி போடுறது என்ன வலிக்குது உனக்கு?
அப்பா, உன் பொண்டாட்டிக்கு எப்பயுமே இப்படித்தான். நம்ம வீட்ல இருந்து ஒருத்தர் வந்துடக்கூடாது, மூஞ்சி முகரை நீட்டிக்கிட்டு தான் இருப்பா. கூட யாராவது பிறந்திருந்தா அவளுக்கு உறவோட அருமை தெரியும். இவ ஒரு அனாதை கழுதை தானே, அவளுக்கு எப்படி அருமை தெரியும்?
இங்க பாருங்க அத்தை, இன்னொரு தடவை அனாதை அனாதைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் மரியாதை இருக்காது பாத்துக்கோங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் அனாதை அனாதைன்னு சொல்கிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். உ நீங்கள் எனக்கு என்ன சொந்தம் இல்லையா? இல்லை எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இல்லையா? ஆ, தூணு கணக்காக ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, அதுக்கு மேலே என்ன வேணும்?
எவாரு என் குடும்பத்துல நான் அத்தனை பேரையும் கூட்டிட்டு வரதான் செய்வேன். ஆக்கி நீ போட்டு தான் ஆகணும், உன் தலையெழுத்து.
உங்கள் அம்மா என்னை அப்படி சொல்கிறாங்க, அந்த வார்த்தையை சொன்னால் எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கே தெரியும். மறுபடியும் மறுபடியும் உங்கள் அம்மா அப்படி பேசுகிறாங்க, நீங்கள் வாயே திறக்காம இருக்கீங்க, அதை கேட்க முடியல, என்ன கேட்குறீங்க?
எவாருடி இந்த திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத சரியா? வாங்கிட்டு வந்து போடுறத ஒழுங்கா ஆக்கி போடுறத உன் வேலை.
அப்ப வாடகைக்காரன் பார்த்தோனையும் ஓடி வந்து ஒளியக்கூடாது, நெஞ்சு நிமித்திக்கிட்டு பேசணும். என்கிட்ட பேசுறீங்கல்ல,
என்னடி இப்ப வாடகை தானே கட்டணும்? இன்னைக்கு சாயங்காலம் மூணு மாசத்து வாடகை தூக்கி வீசுறேன், போதுமா?
எவன் கொடுப்பான்? இல்லை எவன் கொடுப்பான்றேன். இருக்கிறதெல்லாம் வாங்க வேண்டியது, டெய்லி ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் வாங்கி ஊற்ற வேண்டியது. ஒரு மல்லிகை ஜாமான் கூட வாங்கி போடுறதுக்கு துப்பு இல்லை.
ஏன் நான் வேலைக்கு போறேன், நான் இந்த குடும்பத்தை தாங்குறேன், நான் கிழிக்கிறேன், அப்படி இப்படின்ற ஏன் சம்பாரிச்சு கட்டுறது?
ஊர் முழுக்க அப்படித்தானே சொல்றேன், என் பையன் கொடுக்கறதில்ல என் பையன் கொடுக்கறது இல்லைன்னு. இப்ப மட்டும் எதுக்குடி என் பையன் எதிர்பார்க்கற? நீயே செய்ய வேண்டியதானே? நீ தான் வானத்தை கிழிச்சு வில்லா செஞ்சு ஏய்வல்ல.
அத்தை, நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்னைய பேசுறதெல்லாம் அங்கேயும் நடக்கும்.
ஆத்தி ஆத்தி பாத்தியாயா, ஏற்கனவே உன் தங்கச்சி இங்க வந்து உக்காந்துருக்கா, ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வாழா வெட்டியா வந்துட்டான்னு பேசுறாங்கன்னு மனசுல வருத்தத்துல இருக்கே. பாத்தியா இப்படி இவளுக்கு சாப விடுறது? ஏண்டி அவ உனக்கு என்னடி பாவம் பண்ண? எப்ப பார்த்தாலும் அவளையே நோண்டிக்கிட்டு இருக்க நீ.
இப்ப எதுக்கு என்ன அடிச்சீங்க?
பாரு, இந்த வீட்டுல யார் இருக்கணும் யாரு இருக்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். வாடகை கட்டல வாடகை கட்டல வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்க. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு நிமிஷத்துல அந்த வாடகையை வந்து கட்டுறேன். கட்டி முடிச்சுட்டு உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பாரு. என் தங்கச்சி இங்கதான் இருப்பா. அவளுக்கு சாம விடுறது கீப விடுறதுன்னு ஏதாவது விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அடிச்சு துரத்தி போடுவேன். எங்கிட்டாவது போகட்டும்னு. போனா போகுது, யாரும் இல்லாதவன்னு ஒரே காரணத்துக்காக தான் உன்னை இந்த வீட்டுல வச்சிருக்கேன். இல்லன்னு வையே அடிச்சு பத்தி விட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
இவளை அழ வைக்கலன்னா அவளுக்கு தூக்கமே வராது. என் புள்ள பாவம், புகுந்த வீட்லயும் நிம்மதி இல்லை, பிறந்த வீட்லயும் நிம்மதி இல்லை. என்ன பாவம் பண்ணிட்டு வந்தாலும் என் புள்ள இப்படி வாழ்க்கையே நிம்மதி இல்லாம இருக்கா.
இங்க பாருமா உமா, யார் என்ன சொன்னாலும் நீ என் தங்கச்சி. இந்த வீட்டை விட்டு நீ எங்கேயும் போக கூடாது. அவங்களுக்கு கஷ்டமா இருந்தா அவங்க வீட்டை விட்டு போகட்டும், சரியா?
எல்லாத்துக்குமே நான் பாரமாக தானே இருக்கேன். என் புருஷனும் என்னை வெறுக்கிறா. இங்கே வந்தாலும் இவங்க அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இதுக்கு மேலே நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? நான் எங்கிட்டாவது போய் சாவுறேன்.
ஐயோ என் புள்ள வாயால சாவரேன்னு பேரை வைக்க வச்சுட்டாலே. எம்மாடி உனக்கு என்ன யாருமா இல்ல? பெத்தவ நான் இருக்கேன், உனக்கு தூணுக்கு தூணா உன் அண்ணன் இருக்கான். இப்படி பேசாதம்மா, நீ இப்படி பேசாத.
ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் நான் இங்கே வந்திருக்க கூடாதும்மா. கஷ்டமோ நஷ்டமோன்னு நான் அவன் கூடயே இருந்திருக்கணும். நீங்களாம் எதுக்கு இருக்கீங்கன்ற தைரியத்தில் நான் வந்தேன். அதுக்கு தான் இன்னைக்கு நான் இப்படி கஷ்டப்படுறேன். விருந்தோ மருந்தோ மூணு நாள் விருந்துக்கு வந்த மாதிரி கிளம்பி போயிருக்கணும். பிறந்த வீடு நம்ம வீடு நினச்சி இருந்தேன்ல, என் புத்தியை நானே செவுத்துல அடிச்சுக்கணும்.
அழாதம்மா, இங்க பாரு, நான் இருக்கேம்மா. நான் இருக்கும்போது நீ இந்த வார்த்தையை பேசக்கூடாது சொல்லிட்டேன். இங்க பாருடா தம்பி, இத்தனை நாள் உன் பொண்டாட்டி என்ன பேசுனா சரின்னு நான் பொறுத்துக்கிட்டேன். என் பிள்ளைகளே பேசிக்கிட்டு இருந்தாரு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்க. அப்புறம் நானும் வீட்டை விட்டு போயிருவேன். அமுதா,
ஆ வாங்கக்கா, வாங்க.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
படுத்திருந்தேங்கக்கா.
சாப்பிட்டியா?
இல்லை,
இல்லையா? மணி என்ன இன்னும் சாப்பிடாம இருக்க? உன் வீட்டுக்கார அப்பயே சமைச்சு வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சாப்பிடலையா?
பசி இல்லை.
ஏன் பசி இல்லை? நேற்று என்ன அக்கா சொன்னேன்னு வருத்தமா?
இல்லைங்கக்கா.
இங்கே பாருமா, இங்கே பாரு, இங்கே பாரு என்னைய.
சொல்லுங்கக்கா.
இங்கே பாரு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? ஆ, நான் ஒரு கூட பிறந்தவளா நினச்சி உன் மனசில் என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, சரியா?
அது அது வந்து
சொல்லுமா. உனக்கு ஏதாவது இங்கே குறை இருந்தாலும் சரி, ஆறுமுகம் ஏதாவது தப்பு பண்ணாலும் சரி, என் மேலேயே உனக்கு ஏதாவது வருத்தம் இருந்தாலும் சொல்லு, சரியா?
இல்லைங்கக்கா, எங்கள் வீட்டில் நான் சொகுசாக வாழ்ந்தேன். இங்கே எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. இருந்தாலும் ஆறுமுகம் என் கூட இருக்கான்ற நம்பிக்கையில் தான் எதுவுமே இருந்தாலும் இல்லைனாலும் நான் அப்படியே இருந்துக்கிறேன். ஆனால் எனக்கு இங்கே உள்ள சாப்பாடெலாம் சாப்பிட முடியலங்கக்கா. எங்கள் வீட்டில் நான் பொன்னி அரிசி தான் சாப்பிடுவேன். இங்கே அவன் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வரான். அந்த அரிசி என்னால் சாப்பிடவே முடியல. ரொம்ப கொட்டை கொட்டையாக இருக்குது, முழுங்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சாப்பாடு, அது எனக்கு பிடிக்கல. அதுவும் இல்லாமல் இங்கே காற்று வரல, ஒன்றும் இல்லை. அதான் சிரமமாக இருக்குது. நினச்சா எங்கள் வீட்டில் எங்கேயாவது வெளியே போவோம் வருவோம். இங்கே அப்படி எதுவுமே இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதா இருக்குது.
ம்
இங்கே எப்போ பார்த்தாலும் நடந்தே போகணும், நடந்தே வரணும். இங்கே எங்கள் அப்பா வீட்டில் நினச்சோன்னே காரில் போவேன், காரில் வருவேன். அப்படியெல்லாம் இருந்துட்டு இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது.
இதுதான் பிரச்சனையா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா? ஆறுமுகம் எதுவும் உங்ககிட்ட சண்டை கிண்டை?
இல்லைங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆறுமுகத்துக்கு நான் சொல்கிறது தான் எல்லாமே.
ஏம்மா, நீ படித்த புள்ள தானே?
ம்
தெளிவான புள்ள தானே?
ஆமாங்க்கா.
எத்தனை படங்களில் பார்த்துருப்ப நீயே சொல்லு பார்ப்போம். ஆ, பெரிய பணக்கார வீட்டில் வாழ்ந்துட்டு உன்னால் இந்த மாதிரி மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு கொஞ்சமாவது நீ யோசிச்சிருக்கணுமா இல்லையா? ஆ, சொல்லு பார்ப்போம். உங்கள் வீட்டில் பணக்கார மாப்பிள்ளைய பார்த்தாங்கன்ற, இப்படியெல்லாம் நீ பார்க்குற பிள்ளையா இருந்தீன்னா அங்கேயே உங்கள் வீட்டில் பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிருக்க வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு எதுக்கு இவனோட தான் வருவேன்னு இவன் வேண்டாம் பொருன்னு சொன்னதை கூட கேட்காம வம்படியே அவன் கூட எதுக்கு நீ கிளம்பி வந்த?
ஆறுமுகத்தை எனக்கு பிடிக்கும்.
ஆறுமுகத்தை உனக்கு பிடிக்கும் சரி, ஆனா ஆறுமுகத்தோட நிலைமை இதுதானே தெரிஞ்சுதானே வந்த, தெரியாமையா வந்த? ஆ, அவன் என்ன உன்னை கஷ்டப்பட விட்டானா? ஆ, இல்லை நீ வேலைக்கு தான் போயிட்டு வந்து சம்பாரிச்சு போடணும்னு சொன்னானா? இல்லை நீ தான் சமைச்சு போடணும், நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு வீட்டோட கிடந்தானா? இல்லை குடிச்சிட்டு ஆடுனானா? சொல்லு பார்ப்போம். ஒன்றுமே பண்ணலை. உன்னைய பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்லி இந்த வீடை வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கான். ஏதோ அவனுக்கு தெரிஞ்சதை சமைச்சு கொடுக்குறான். பணக்கார வீட்டு புள்ள உன் வீட்டில் சமையல் கூட செஞ்சதில்லை, இங்கே வந்து நீ கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு எல்லாத்தையும் இழுத்து போட்டு அவன் பார்க்குறான். ஆமாம் தானே? உன் துணிமணி கூட நீ துவைச்சி நான் பார்த்ததில்ல. அவனே துவைச்சி அவனே வேலைக்கும் போயிட்டு வந்து உனக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்க்குறான். ஆ, ஆமாம் தானே?
ம் ஆமாங்க்கா.
இதுக்கு மேல ஒரு புருஷன் என்ன பண்ணணும்னு சொல்லு பார்ப்போம். ஆ, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உன் வீட்டில் இருந்த வசதி இங்கே இல்லை, அவ்வளோதானே. அவன் ஒருத்தன் சம்பாரிச்சு அவன் என்னத்தை கொண்டு வந்து உனக்கு கோட்டை கட்ட முடியும்? ஆ, வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்க, ஆளாளுக்கு வேலை வெட்டியை பார்த்தா ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும், அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம். நீயும் ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம்ல. வீட்லேயே கிடக்கணும், எனக்கு எல்லா சொகுசும் வேணும்னா என்ன பண்ண முடியும் சொல்லு பார்ப்போம். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் எதுவாக இருந்தாலும் வரும். எதுவுமே பண்ணாம வீட்டிலே உக்காந்துருந்தா, பழசையே நினச்சிக்கிட்டு இருந்தா வருமா? ஆ,
இல்லை, மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு போனால் ஏற்றுப்பாங்க, அதான்.
நினப்பு தான் பொழப்புக்கு எடுத்துச்சேன். அப்போ உடம்பு வளைஞ்சு வேலை செஞ்சு உங்க பெத்தவங்க முன்னாடி போய் வாழ்ந்து காட்டணும்னு நீ நினைக்கல. போய் அங்க ஒட்டிக்கிட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அங்க ஒட்டிக்கிட்டுன்னு நீ நினைச்சினா உங்க அப்பா அம்மா உன்னை ஏத்துப்பாங்க, சரி. ஆறுமுகத்தை ஏத்துப்பாங்களா சொல்லு பாப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுதானே வந்த, இப்ப என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அப்படியெல்லாம் யோசிச்சினா உங்க அப்பா அங்க வந்து காலில் விழுந்தார் பத்தியா போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு, அன்னைக்குல நீ கிளம்பி போயிருக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்போ வந்து இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆ, அப்ப அவன் என்ன கேன பையனா நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு? ஆ?
இல்லைங்க்கா, என் வீட்டுக்கு போனால் என் அப்பா என்னை புரிஞ்சுட்டு ஏற்றாலும் ஏற்றுக்குவாங்க.
ஆஹா, அப்ப நீ ஒரு முடிவோட இருக்க அங்க போகணும்னு. சரி, அப்ப வா விருப்பம், ஆறுமுகத்திட்ட சொல்லிட்டு நீ கிளம்பு. ஆனா உங்க வீட்டுல இவனை ஏத்துக்க மாட்டாங்க.
இல்லைங்க்கா, எங்கள் அப்பா புரிஞ்சுப்பாங்க.
சரி, புரிஞ்சுக்கிட்டாலும் சரி புரியாம இருந்தாலும் சரி, உன் புருஷன் வரட்டும், அவன்கிட்ட நான் சொல்றேன், அவன் உன்னை கூட்டிட்டு போவான், சரியா? அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை உங்க வீட்டில் ஏற்றுக்கிட்டா சரி, ஏற்றுக்கலன்னா மறுபடியும் இங்கே தான் வந்து கஷ்டப்படணும். எது உன் முடிவோ அதை நீயே யோசிச்சுக்க, சரியா? ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், என் வீட்டில எல்லாம் என் புருஷன் ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டார். என்ன, எங்களுக்கு பரம்பரை சொத்து கிடந்துச்சு, அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த மாடு வாங்கி போட்டேன், மாடை மேய்ச்சேன், இந்த பாலை கறந்து ஊற்றுவேன், அதில் வர வருமானம் என் வீட்டு செலவுக்கு போதும். இந்த பையன் இருக்கான், அவன் ஒரு தடிமாடு பையன், அவன் சம்பாதிக்கிறத நான் கவனிக்கிறது இல்லை, ஒன்றும் கிடையாது. ஆ, ஆம்பளை இப்படி கையாலாகாதவனா இருந்தாலும் அவனை எ- எப்படியோ வச்சுக்கிட்டு நான் கரை சேர்த்துட்டேன் இத்தனை காலத்துக்கு. ஆனால் உனக்கு இவ்வளோ பொறுப்பான புருஷன் கிடச்சும் நீ சொகுசு வாழ்க்கையை எதிர்பார்க்குறேன்னு போது என்ன பண்ண முடியும்? ஆ, ஏதோ ஒன்று மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கைன்னு வந்த, இப்போ இது பிடிக்கலன்னு போற, மறுபடியும் அங்கேயும் போயிட்டு பிடிக்கலன்ட்டு இங்கே வாராத, சரியா? எது நல்லது எது கெட்டதுன்னு முதல்ல ஆ, யோசிச்சுட்டு முடிவெடு. எம்மாடி வலிச்சு விட்டியா?
ஆ, வலிச்சுக்கிட்டே இருக்கேம்மா.
இங்கே வலிச்சிட்டியா இல்லையா அண்ணா?
இப்போ தான் மேலேயே சுத்தம் பண்ணி வலிச்சுட்டு இந்தா இங்கே வந்திருக்கேன். இனிமே தான் கீழே எல்லாம் வலிக்கணும்.
சரி சரி, இந்தா விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது போதுமா இல்லை இன்னும் வாங்கிட்டு வரணுமா?
எத்தனை விளக்கு வாங்கிட்டு வந்த?
அது என்னமோ ஐம்பது விளக்கு இருக்குன்னா நான் ஒரு இருபத்தஞ்சு விளக்கு வாங்கிட்டு வந்தேன்.
இருபத்தஞ்சி விளக்கா? சரி.
ஏன்னா கீழேயும் வைப்பீங்க கோலம் போட்டு, அப்புறம் வீட்டுக்குள்ள, அப்புறம் மேலே மாடியிலலாம் வைக்கணும்ல.
ம், சரிம்மா.
போன வருஷம் நேரம் அவ இங்க இருந்தா எல்லா வேலை வெட்டியும் பார்த்தா, இன்னைக்கு போய் அங்க உக்காந்துருக்கா.
என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஆயிரம் தான் கோபதாம இருந்தாலும் நல்ல நாள் பெரிய நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்த மருமவளை லட்சுமி கடாச்சமா ஏதோ ஒண்ணு பார்க்கணும் வைக்கணும். எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் அங்க உட்கார்ந்து இருக்கிறா பாரு.
விடுமா, இருந்துட்டு வரட்டும் விடு. நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ஏண்டி நீ அடுத்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனவடி, நீ இருந்து எல்லா வேலை வெட்டியும் பாக்குற. ஆனா அவ தானே இங்க இருந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். எனக்கு என்ன வந்துச்சுன்னு அங்க உட்கார்ந்து இருக்கா. உட்காட்டு உட்காட்டு எத்தனை நாள் உட்கார்றான்னு பாக்குறேன்.
சரி விடு விடு, அதெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு வை. நான் வந்து விளக்கி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறேன்.
சரி அப்புறம் தண்ணிக்குள்ள போட்டு வைக்கிறேன். அப்புறம் மாப்பிள்ளை எதுவும் போன் பண்ணாரா?
இல்லையேம்மா, ஏன்?
இல்ல அவங்க குடும்பத்துல இருந்து போன் பண்ணாங்களே காலையில, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கூப்பிடலம்மா.
சரி சரி பாருமா, நான் அதை போய் தண்ணிக்குள்ள போடுறேன்.
அம்மா விளக்குக்கு என்ன வாங்கிட்டு வந்தியா?
அதுதான் ஒரு டின்னு வாங்கி மேல கிடக்கே, அதை எடுத்து ஊத்தி விளக்க போடு.
ஆ சரிம்மா.
ஹலோ, உன்கிட்ட தான் பேசணும்.
எனக்கு வேலை இருக்கு, நவுரு முதல்ல. யாராவது பார்த்து வீட்டில் போய் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் பெரும் பிரச்சனையாயிடும்.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உன் வீட்டுக்கு தெரிய போறதானே, அப்புறம் என்ன?
ஷோ அரவிந்த், கொஞ்சம் நவுரு அரவிந்த்.
ஏய் லூசு, என்ன இப்ப பேசிட்டேன்? உங்க அப்பா பத்தி பேசுனது தப்பு தான், அதுக்கு மன்னிப்பு கேட்டேன் சரியா? சும்மா அதையே யோசிச்சுட்டு இருக்காத.
அதுக்குன்னு வார்த்தையை கொட்ட வேண்டியதெல்லாம் கொட்டிட்டு இப்போ வந்து சாரி சொன்னால் எல்லாம் சரியாயிடுமா?
ஏய் பைத்தியக்காரி, உனக்காக தானே நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோடி.
ம் ம்
தெரியாம பேசிட்டேன்டி, சாரிடி.
இன்னொரு தடவைலாம் அப்படி பேசாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆயிரம் தான் எனக்கு அவர் இந்த தப்பெல்லாம் பண்ணாலும் என்னோட அப்பாடா.
ஓகே சாரிடி my பொண்டாட்டி, போதுமா? வெறும் சாரி சொல்லணுமா இல்ல காலைல விழுந்து மன்னிப்பு எதுவும் கேட்கணுமா?
பிச்சிடுவேன்.
அப்பாடா, ஒரு வழியா சிரிச்சிட்டா.
நான் சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நேற்று ஒரு பொண்ணு வந்துச்சுன்னோனையும் ஓவர சீன் போட்டுட்டு இருந்தேன்.
ஐயோ, இப்பதான் அதை விட்டா இதை பிடிச்சிட்டாளா? அது ஒன்றும் இல்லை, உன்னை வெறுப்பேத்தணும்னு தான் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை.
டேய் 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 நடிக்காதடா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. எப்படா அண்ணன் சாய்வான் தின்ன காயுன்னு, எப்படா இவ கழட்டி விடுவா, எப்படா அடுத்த பக்கம் கொக்கி போடலான்னு அலைஞ்சிட்டு இருக்க. ம் பிச்சிடுவேன் ராஸ்கல்.
ஓ விப்பீங்களா? வீங்க பார்ப்போம், வீங்க பார்ப்போம்.
ம் இரு, குடத்தை வீட்டில் வச்சுட்டு ஆஃபீஸ் வரேன். வந்ததுக்கப்புறம் அங்கே வச்சு உன்னை பிக்கிறேன்.
தனலட்சுமி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா த தண்ணி எடுத்துகிட்டு வரேன் மாமா.
தண்ணி தானே எடுத்துட்டு வர, இங்க என்ன வேலைன்னு கேட்டேன்.
த தண்ணியை எடுத்துகிட்டு தான் மாமா வந்துட்டு இருந்தேன்.
என்னோட டாக்குமெண்ட் ஒன்று தனலட்சுமிகிட்ட இருந்துச்சு, ஆஃபீஸ் டாக்குமெண்ட். அதான் அது எங்க இருக்கு என்னன்னு கேட்கறதுக்கு வந்தேன். ஆஃபீஸ் டைமா? இது என்ன ஆஃபீஸா? ஆ இல்லை, அது எமர்ஜென்சி, அதான் அர்ஜென்ட் தேவைன்னு. எமர்ஜென்சி எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதை ஆஃபீஸில் வச்சு பேசணும். இப்படி பொது வழியில கையை பிடிச்சிட்டு பேசக்கூடாது. ஆ, யாரும் கேட்கறதுக்கு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா? அண்ணா அண்ணா அதை அதை வந்து அண்ணா. தனலட்சுமி, இதெல்லாம் ரொம்ப தப்பு சரியா? ஏற்கனவே அங்க அக்கா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நீ பார்த்துட்டு தானே இருக்க. ஆ, இதெல்லாம் தேவையா உனக்கு? ஆ?
மாமா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை மாமா.
லைஃப்ல ஒரு முடிவை மட்டும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு வாட்டி யோசிக்கணும். ஒரு தடவை முடிவை தப்பா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, லைஃபே கொலாப்ஸ் ஆயிரும். ஒரு விஷயத்த இவ்வளோ இதை நீ பண்ணக்கூடாது. அதுவும் பப்ளிக்கா இப்படி ஆள் போ வர போக்குவரத்து இருக்க நேரத்துல இப்படி கையை பிடிச்சிட்டு இருந்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஆ, அவன் ஆம்பளை பையன், அவனுக்கு பிரச்சனை கிடையாது. நீ ஒரு பொண்ணு, ஆ, வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனையாம உனக்கு தெரியாது? ஏற்கனவே உங்க அத்தை அங்க வந்து உட்காந்துட்டு பெரும்பாடு பத்திட்டு இருக்கா, இதுல நீ வேறயாமா? ஆ, உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்க.
அண்ணா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைண்ணா. தனலட்சுமி எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா. நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே விரும்புகிறோம்.
ஐயோ அரவிந்த், கம்முனு இருக்க மாட்டியா நீ?
என்னது, சின்ன வயசுல இருந்து விரும்புறியா? ஆ, எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ இவ்வளோ தான் வந்து என்கிட்ட பேசுவ? ஆ
அண்ணா, இங்கே பாருங்கண்ணா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் தப்பாக என்றைக்குமே வந்துட்டு ஆஹ், தனலட்சுமிகிட்ட பேசினதே கிடையாது. அவளுக்கே தெரியும். நான் ஒன்றும் மற்றவங்கள மாதிரி ஊதாரியெல்லாம் ஒன்றும் தெரியல. படிச்சிருக்கேன், வேலைக்கு போகிறேன், கை நிறைய நாளும் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கிறேன். நான் தனலட்சுமி நல்லா வச்சுக்கணும்னு தான் புதுசாக ஒரு வீடு கூட கட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே உங்கள் விருப்பம்னு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
என்னம்மா இந்த பையன் இப்படி சொல்லிட்டு இருக்கான், நீ என்ன ஒன்னும் பேசாம அமைதியா இருக்க?
மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒன்றும் தப்பாலாம் என்னைக்கும் நடந்துக்கிட்டது இல்லை மாமா. எனக்கும் அரவிந்த் ரொம்ப பிடிக்கும் மாமா. மன்னிச்சிருங்க மாமா.
நீங்கள் என்னை எப்படி நினச்சிப்பீங்க என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஒன்றும் அப்படி தப்பான பையன் கிடையாது. என் ஃபேமிலிலையும் இவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி யாரும் நடந்துக்க மாட்டாங்க. அஹ், புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னை அடித்தாலும் சரி, நீங்கள் என்னை திட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா ஒரு பொண்ணு கையை பிடிச்சது, அதுவும் பப்ளிக்காக கையை பிடிச்சது என் தப்பு தான். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
என்னம்மா அந்த பையன் இப்படி சொல்லிட்டு இருக்கான், நீ என்ன சொல்ற?
மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே வெளியே எங்கேயும் சுற்றினது கூட கிடையாது மாமா. வேலை வேலை விட்டா வீடு அப்படின்னு தான் நாங்கள் இருப்போம். அம்மாவோட கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு அம்மா மாதிரி நாங்கள் கஷ்டப்படக்கூடாது, அவங்களையும் நல்லபடியாக வச்சுக்கணும்னு தான் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். மற்றபடி வேற தப்பான நோக்கத்தோட நாங்கள் பழகல மாமா. மாமா, வீட்டில் எதுவும் சொல்லிடாதீங்க மாமா. சொன்னீங்கன்னா என்னை கொண்டே போடுவாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா உசிரே விட்டுரும். சொல்லிடாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.